வணக்கம், என் பெயர் அ.சி.அருண். நான் ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் நூற்றி ஏழு இரவச்சம். கரவானோத்தியும் கண்டனர் கண்ணை இரவாமை கோடி உறும். இரத்து உயிர் வாழ்தல் வேண்டின் பரத்து கெடுக்க உலகு இயற்றியான். இன்மை இடும்பை இராதீர் வாமென்னும் வன்மையின் வன்பட்டது இல். இடமெல்லாங் கொள்ளத் தகைத்த இடமில்லாக் காலம் பிறவழிச் சால்பு. தண்ணீர் அடுப்புற்று ஆயின் தழுத்தாது உண்ணலின் ஓங்கினிது இல். ஆவிற்கு நீரென்று இரப்பின் நாவிற்கு இரவின் இழிவந்தது இல். இரத்தும் இரப்பா இரப்பாரே எல்லாம் இரப்பின் கரப்பார் இரவாண்மின் நன்று. இரவென்னும் இளமருப்பில் தோணிக் கரவென்னும் கறுத்தார்க்குப் பாக்கு விடும். இரவுள்ளா உள்ளம் உருகும் கரவுள்ளா உள்ளதுவும் இன்றிக் கெடும். கற்பார்க்கு யாங்கொளிக்கும் கொல்லோ உள்ளம் சொல்லாடப் போகும் உயிர். நன்றி.